Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து நம்ம வீட்டில் உள்ள விதைகள் இல்லைன்னா யாராவது உறவுகள் கொடுக்குற விதைகள் இந்த மாதிரி தான் இது வரைக்கும் போட்டுகிட்டே இருந்தோம். ஆனாலும் கோவை AGRI INTEX ன்னு அது மேலே ஒரு பெரிய மோகம் இருந்தது. இப்போ அந்த மோகம் வந்து போதும் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம ஒரு பிரதர் மூலமாக கோவை இண்டெக்ஸ் அந்த அக்ரி இண்டெக்ஸுக்கு போக சொல்லி அவங்கள வாங்க வச்சு நமக்கு விருப்பப்பட்டதை அவங்கக்கிட்டேருந்து நம்ம ஷேர் வாங்கிக்கிட்டோங்க. ஆனால் ஒரு விதை கூட இது எல்லா விதைகளும் எப்படி விதைப்பேனோ அதே மாதிரி அதை வந்து நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா தான் விதைச்சேன். எந்த விதை போட்டாலும் எனக்கு 3 டேஸில் முளைச்சிடும். அமைஞ்சு போன சில விதைகள் வந்து 1 வீக் ஆகலாம் அப்படிம்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி ஆனதில்லை. எந்த விதைகள்னாலும் சரி, ரொம்ப கடினமாக இருக்கக்கூடிய நெற்பவளமே 3 டேஸில் முளைச்சிருக்கு நமக்கு. ஆனால் நம்ம அவரைக்காய் வந்து 2 வெரைட்டி வாங்க சொல்லியிருந்தோம். என்னென்னவோ ஒரு 5-6 விதைகள் வாங்கியிருந்தோங்க. எதுவுமே முளைக்கலைங்க. ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருக்குது. எல்லாரும் அப்படி உலக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பேசக்கூடியதில் நம்மளை பொறுத்த வரைக்கும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்து ஆசை ஆசையாக செடியில் சிவப்பு அவரையும் அதுக்கப்புறம் செடி அவரையும், நம்மக்கிட்ட ஏற்கனவே செடி அவரை வந்து இந்த 4 இருக்குது. நம்மக்கிட்ட நிறைய செடி அவரைகள் இருந்து நிறைய விதைகள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிட்டோம். இதில் என்ன ஒன்று அப்படின்னாக்கா, நம்ம வந்து இருக்கிறத நமக்கு கூட வச்சுக்காம யாராவது கேட்டாங்கன்னா கொடுத்துட்றது. சரி, நம்ம வச்சு வச்சு என்ன பண்ண போகிறோம், அவங்க வளர்த்தாங்கன்னா தான் திருப்பி நமக்கு கேட்டால் தரப்போகிறாங்க அப்படின்னு ஒரு அசால்ட் இப்போம்லாம் எனக்கு. அதனால் யார் என்ன கேட்டாலும் என்கிட்ட எனக்கு இல்லாமல் கூட கொடுத்துருவேன். இந்த 4 தான் போட்டிருந்தேன், இப்போ 4 தான் இருக்குது. அதுலேருந்து விதைகள் எடுத்துல ஆனாலும் சரி வேறு ஏதாவது ஒரு வெரைட்டியாக கூட இருக்கலாம் வேறு வேறு ஊரில் வாங்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரதர்கிட்ட சொல்லி அவங்களும் கஷ்டப்பட்டு அனுப்பி அவங்க பாதி நான் பாதி அப்படிங்கிற மாதிரி 2 பேரும் ஷேர் பண்ணி எடுத்துக்கிட்டோம். சரி, ஒரே ஆளுக்கு நிறைய காசாக வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் ரொம்ப ஷேடு, ஒன்று கூட முளைக்கலை. போட்டு 10-15 நாள், 10 நாள் இருக்காது, இருக்கும் கண்டிப்பாக. ஒரு வாரம் 3 நாள் ஒரு வாரம் அவ்வளோதான் டைம். ஆனால் 10 நாள் தாண்டிடுச்சு, முளைக்கலை. ஸோ இனி முளைக்காது அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த தொட்டியில் தேடி பார்த்தா விதை இருக்கிற மாதிரி ஒரு அறிகுறி கூட இல்லைங்க. இத்தனைக்கும் அவங்க கொடுத்த அத்தனை விதைகளையுமே போட்டு விட்டேன். பேராசை பெருநஷ்டங்கிற மாதிரி எல்லா தொட்டிகளிலையும் 4 நாள் இருந்தது, 8 தொட்டியில் போட்டு விட்டேன், எதுவுமே முளைக்கலை. இப்போ காலையில் வந்து கொஞ்சம் வெயில்லாம் இல்லாமல் மோடமாக இருக்கிறனால கத்திரிக்காய் ஒரு 4, தக்காளி ஒரு 4 நாற்றை வந்து நட்டு விட்டுட்டேங்க அந்த செடியில். இருந்தாலும் என்னுடைய சோகத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு சொல்லிட்டு பகிர்ந்துக்கிட்டேன். ஓகே, பாய்மா.